அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, சின்ன வெங்காயம் சாகுபடியில் இப்போ நீங்கள் நடவு பண்ணியிருக்கக்கூடிய பெரும்பாலான இடங்களில் இலைகளில் பழுப்பு வந்து இலை தொங்கிக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு அமைப்பு இருந்ததுன்னா நீங்கள் என்ன செய்யணும்? இலையை பிரித்து பார்க்கணும். உள்ளே புழு இருக்கா அல்லது பேன் இருக்கான்னு பார்க்கணுங்க. உள்ளங்கையில் அதை தட்டி பார்த்தீங்கன்னா பேன் க கையில் ஓடுறது தெரியும். அப்போ இது இருக்குதா, இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று இருக்கான்னு பார்க்கணும். அப்படி ரெண்டும் இல்லைன்னா நிச்சயமாக ஒரு அழுகல் வந்திருக்கும். அதனால தான் அந்த மாதிரி அமைப்பு இருக்கும். அதனால் தயவுசெய்து இதை முதல் ஆய்வு பண்ணணுங்கிறது என்னுடைய முதல் செய்தி. ரெண்டாவது செய்தி, முப்பது நாள் ஆகிட்டா கண்டிப்பாக ஒரு ஏக்கருக்கு எழுபத்தஞ்சு கிலோலேருந்து நூறு கிலோ ஜிப்சம் தூவணும். தண்ணி பாய்ச்சிட்டு ஜிப்சம் தூவணும், மறந்துடக்கூடாது. அதை வந்து தேவைப்பட்டால் இருபத்தஞ்சாவது நாளே கூட தூவலாம். இந்த கோழிக்கால் நோய் எங்கே வந்திருக்கு அப்படிங்கிற அமைப்பு இருக்கோ, கோழிக்கால் நோய் வந்த இடத்துல எல்லாம் தூவணும். ரெண்டாவது என்ன பண்ணணும்? இரநூறு லிட்டர் தண்ணியில் ஒரு லிட்டரு ட்ரைகோடர்மா விரிடி, ஒரு லிட்டரு பேசிலோமைசிஸ் ரெண்டும் கலந்து ஒரு கிலோ நாட்டு சர்க்கரை கலந்து வைக்கணும். தரையில் இதை ஊற்றி விடணும். ஒரு வெற்றி செய்தியாக இப்போ எங்களுக்கு போன வாரம் கிடைச்ச ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னென்னா, திண்டுக்கல் மாவட்டத்தில் வேடசந்தூர் பகுதியில் ஒரு விவசாயி மணிகண்டன், அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு ஏக் ஒன்னேகால் ஏக்கர் நிலத்தில் சின்ன வெங்காயம் போட்டிருந்தார். ஒரு வெங்காயம் தனியாக எடுத்தால் குறைந்தபட்சம் ஆறு வெங்காயமாகவும் அதிகபட்சம் ஒன்பது வெங்காயமாகவும் இருக்குது. எல்லாமே ஒரே சைஸு, எல்லாமே ஒரே கலர், ரோஜா பூ மாதிரி கலர், கடித்தா காரம். இது எப்படி சாத்தியம்? இந்த மாதிரி நிகழ்ச்சியில் சொல்லக்கூடிய விஷயங்களை கண்ணை மூடிட்டு கடைபிடிச்சது தான். ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்காம கடைபிடிச்சது. சின்ன வெங்காயத்தில் கலர் செவப்பாக வரணுமா, பாஸ்வோ பாக்டீரியா போடுங்கன்னு சொல்கிறோம். உருண்டை காய் வரணுமா, ரைசோபியம் பொட்டாஷ் பாக்டீரியா பயன்படுத்துங்க. கடித்தா காரம் இருக்கணும், வேம் அப்படிங்கிற பொருளை பயன்படுத்துங்க. எண்ணிக்கை அதிகமாகணும், அதான் நம்ம ஏற்கனவே சொன்ன பாஸ்வோ பாக்டீரியாவும் ஹியூமிக் அமிலமும் பயன்படுத்துறது. எப்படி பயன்படுத்தணும்? வாய்ப்பு இருந்தால் ஏழு நாளைக்கு ஒரு முறை, அல்லது பத்து நாளைக்கு ஒரு முறை, அல்லது பன்னெண்டு நாளைக்கு ஒரு முறை.
இருபத்தி ஐந்தாவது நாள்லேருந்து அறுபத்தைந்தாவது நாளுக்குள்ளே அந்த நாற்பது நாள் நாலு தடவை அல்லது மூணு தடவை இதை பயன்படுத்தினா போதுங்க. அவருடைய தொடர்பு எண், அந்த நான் சொல்லக்கூடியதோட ஃபோட்டோ எது வேணாலும் உங்களுக்கு அனுப்புகிறேன், பாருங்கள். ஒருவேளை நாங்கள் சொல்லி நம்பலைன்னா கூட நீங்கள் அந்த விவசாயி சொன்ன நம்புவீங்கள்ல. தவறுகள் பண்ணக்கூடாது. எது செய்யணுமோ அதை செய்யணும். மண் நம்ம சொல்கிறத கேட்கும், செடி நம்ம சொல்கிறத கேட்கும். எப்போ அதுக்கு வேணுங்கிறத தப்பு செய்யாமல் கொடுத்தா. இப்போ அவருக்கு என்ன நன்மை அப்படின்னு பார்த்தா, அசால்ட்டாக ஒரு ஏக்கர்லேருந்து மூணு லட்ச ரூபாயிலேருந்து நாலு லட்ச ரூபாய் பணம் கிடைக்கிது அப்படின்னா அது எப்படி இருக்கும்? இதை தான் நம்ம செய்யணும்னு எதிர்பார்க்குறோம். ரொம்ப பண்பட்ட நிலம்லாம் கிடையாது அவரோடது. நம்ம இப்போ தமிழ்நாட்டில் பார்க்கக்கூடிய பெரும்பாலான இடங்கள் எப்படி இருக்கோ அது மாதிரியான இடம். தரமான விதைப்பொருள், தரமான இடுபொருள், முறையான பராமரிப்பு, இது மட்டும்தான் பண்ணாங்க. அந்த புழு வந்துச்சு பார்த்தீங்களா, புழுவுக்கு வந்து இந்த பேசிலஸ் துரிஞ்சியன்சிஸ் அதை தெளித்து ஒரு ரெண்டு இடம் தெளிக்கலாம். பேன் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த வெற்றிசீலியம் லக்கானிங்கிற திரவத்தையும் கலந்து நூறு லிட்டருக்கு ஒவ்வொரு லிட்டரு கலந்து ஒரு கிலோ நாட்டு சர்க்கரை கலந்து வச்சுருந்துட்டு அது தெளிக்கிறது. இதை மட்டும் ரெண்டு அல்லது மூணு தடவை கொடுத்தாங்க. மற்றபடி எல்லாமே ரொட்டீன். நம்ம எருக்கு இலை கரைசல் கொடுக்கறது, நம்ம நார்மல் பொருள்களை கொடுக்கறது, இவ்வளோதான். இதை செய்யும்போது நமக்கு நிச்சய வெற்றி கிடைக்குங்க. செஞ்சு பாருங்கள். எதுவும் வந்து உங்களுக்கு விளக்கங்கள் வேணும்னா கீழே கொடுத்துருக்க நம்பரில் பேசுங்க, நான் சொல்கிறேன். சரிங்களா? மீண்டும் சந்திப்போம்.